டி20 உலகக்கோப்பைக்கு அந்த பையன் வேணும். செலக்ட் பண்ணலனா அநியாயம். ரெய்னா சோப்ரா கருத்து. வருகின்ற ஜூன் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் டி20 உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த உலகக்கோப்பை தொடர் இந்திய அணியில் ரிங்கு சிங் தன்னுடைய பெயரை அழுத்தமாக பதித்துவிட்டார். மேலும் துவக்க இடத்தில் ஜெய்ஸ்வால், கில், ருத்ராஜ் மற்றும் மிடில் ஆர்டரில் திலக் வர்மா ஆகியோர் இந்திய உலகக்கோப்பை அணிகள் இடம்பெறுவதற்கு தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து வருகின்றனர். இப்படியான நிலையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் ஆட்டத்தை ஜெய்ஸ்வால் தவறவிட்டார். அவருடைய இடத்தில் விளையாடிய கில் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. இதற்கடுத்து இரண்டாவது போட்டியில் விளையாடிய ஜெய்ஸ்வால் 34 பந்துகளில் அதிரடியாக 68 ரன்கள் குவித்து மிரட்டிவிட்டார். ஆட்டத்தின் முதல் பந்தை பவுண்டரிக்கு தைரியமாக அடித்த அவர் அந்த இன்டென்ட்டை கடைசி வரை கைவிடாமல் விளையாடினார். இந்திய டி20 உலகக்கோப்பை அணியில் ரோஹித் சர்மாவுடன் துவக்க வீரராக ஜெய்ஸ்வால் களம் இறங்குவது சரி என்கிற கருத்து பலமாக மாறியிருக்கிறது. அவருடைய ஆட்டமும் அதற்கு ஏற்றாற்போல் அதிரடியாக இருக்கிறது. இது குறித்து ஆகாஷ் சோப்ரா கூறும்பொழுது, ஜெய்ஸ்வால் அவர் பேட்டிங் செய்யும் விதத்திற்கு டி20 உலகக்கோப்பைக்கு போகிறார். நீங்கள் அவரை தேர்வு செய்யாவிட்டால் அது அநியாயமான ஒன்றாக இருக்கும். சில சமயங்களில் நீங்கள் அவரை கைவிட முடியாது. அவர் தேர்வு செய்வதற்கு தகுதியான வீரர். மேலும் அவர் தற்போது கில்லை தாண்டி விட்டார். எனவே நீங்கள் அவரை இப்பொழுது தொட முடியாது. பேட்டிங் செய்யும் பொழுது இப்படி ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு செய்தால் அது சரி வராது. மீண்டும் 2022ஆம் ஆண்டு டி20 உலகக்கோப்பை போலவே மாறும். ஆண்டுகள் மட்டுமே மாறி நம்முடைய அணுகுமுறை மாறாமல் இருந்தால் எதையும் வெல்ல முடியாது என்று கூறியிருக்கிறார். மேலும் இதே கருத்தை வலியுறுத்தி பேசிய சுரேஷ் ரெய்னா கூறும்பொழுது, அவர் வேலை செய்வதில் மிகவும் ஒழுக்கமான பையன். அதைவிட முக்கியமாக அவர் முதல் பந்தை கண்டு கூட பயப்பட மாட்டார். இதே இன்டென்ட்டை டி20 உலகக்கோப்பையிலும் காட்டுவார். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் அவர் ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் சுற்றுப்பயணத்தில் அங்கு ஒரு பெரிய சதத்தை அடித்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்.